தமிழக வாழ்வுரிமை கட்சியின் புதுக்கோட்டை மாவட்டத்தின் சார்பாக கோட்டைப்பட்டினம் கடற்கரை பகுதியில் நூற்றுக்கணக்கான இளைஞர்களை இன்றைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியிலே இணைக்கின்ற இந்த இணைப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவரும் குரலற்ற மக்களுடைய குரலாக சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் முத்தமிழன் வேல்முருகன் அவர்களை வருக வருக என வரவேற்று இந்த சிறப்பு மிகுந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் நியாஸ் அவர்களுக்கும் அவரோடு இணைந்து செயலாற்றிய மாநில இளைஞரினுடைய செயலாளர் அன்பு தம்பி முருகானந்தம் உள்ளிட்ட அத்தனை உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழக அரசியலில் ஆளுங்கட்சியினுடைய கூட்டணியிலே இருந்து கொண்டு ஆளுங்கட்சி செய்யக்கூடிய நலத்திட்டங்களை ஆதரிக்கின்ற அதே வேளையிலே மக்களுக்கு எதிராக அரசு கொண்டு வரக்கூடிய அத்தனை திட்டங்களையும் முதல் குரலாக சட்டமன்றத்திலும் சரி மக்கள் மன்றத்திலும் சரி எடுத்து வைத்து அம்பலப்படுத்தி இந்த திட்டத்தை நீங்கள் கைவிட வேண்டும் என்று கூட்டணி கட்சியே இருந்தாலும் கூட மக்கள் நலனுக்கான உரிமை குரலை கூட்டுக் கொண்டிருக்கின்ற குரலற்ற மக்களுடைய குரலான அண்ணன் வேல்முருகனுடைய தலைமையை ஏற்று இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை என் அன்பு உறவுகளுக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழக அரசியல் வரலாற்றில் இதுவரை பார்க்காத ஒருவரை தமிழகம் இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கின்றது. ஜாதி கடந்து, மதம் கடந்து, அரசியல் கடந்து, அத்தனை இயக்கங்களையும் கடந்து, கொள்கைகளுக்கு அப்பாற்பட்டு அனைத்து மக்களாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவராக தமிழக அரசியலிலே நம்முடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். குரலற்ற மக்களுடைய பிரச்சனையை தமிழ்நாடுடைய சட்டமன்றத்தில் எடுத்து வைக்கின்றார்கள். சட்டமன்றத்தில் பேசுவதற்கு வாய்ப்பில்லை என்று சொன்னாலும் கூட மக்கள் மன்றத்திலே போராட்டமாகவும் ஊடகங்களுக்கு மத்தியிலும் இந்த பிரச்சனையை அம்பலப்படுத்தி தமிழ்நாடு முழுவதும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற அரசியல் ஆளுமையாக அண்ணன் வேல்முருகன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு போராளி தலைவரை தலைமையேற்று வந்திருக்கக்கூடிய கோட்டைப்பட்டினம் சுற்றி இருக்கக்கூடிய எனது அன்பிற்குரிய இளைஞர் பட்டாளமே, அருமையான தலைவருக்கு பின்னால் நாம் அணிவகுத்து இருக்கின்றோம். நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஒரு நபருக்கு பத்து பேரை கட்சியிலே இணைத்தால் மிகப்பெரிய அளவில் இந்த கடற்கரை பகுதியிலே அண்ணன் வேல்முருகனுடைய கரத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய வகையிலே இந்த மீனவ சமுதாயம் சேராப்பட்டினம், மீமிசல் என்று சொல்லக்கூடிய அத்தனை பகுதிகளிலுமே இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளை தமிழக வாழ்வுரிமை கட்சியிலே இணைத்து இந்த கடற்கரை பகுதி முழுவதும் எப்படி இந்த கடற்கரை பகுதி தமிழ் ஈழத்திலே போராடிய நம்முடைய விடுதலை புலிகளுக்கும் தமிழ் ஈழ தேசிய தலைவருக்கும் ஒரு துணையாக இருந்து இந்த கடற்கரை பகுதியில் செயல்பட்ட அந்த இளைஞர் பட்டாளம் எல்லாம் அண்ணன் வேல்முருகனுடைய தலைமையை ஏற்று தமிழக வாழ்வுரிமை கட்சியில இணைவதற்கான ஒரு சூழலை இந்த பகுதியிலே இணையக்கூடிய அத்தனை இளைஞர்களும் உருவாக்கி தர வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.